சென்னை அடுத்த தாம்பரத்தில் உள்ள C S I Corley Higher Secondary School auditorium நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒய்எம்சிஏ ஆதனூர் தலைவர் ரெவ பால்ராஜ் துவக்கி வைத்து ஆயர் மேசாக் திரு ஆசிர் பாண்டியன் பொதுச் செயலாளர் சிஇஓ திரு கிதியோன் தங்கராஜ் தலைவர் சென்னை துணை மண்டல தலைவர்கள் விழாவில் கலந்து கொண்டு நிறைவு பிரார்த்தனையை குன்றத்தூர் ஒய்எம்சிஏ தலைவர் ரெவரண்ட் விக்டர் தர்மச்செல்வம் நிறைவு செய்தார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் செல்வராஜ் துணைத் தலைவர் சென்னை துணை மண்டல ஒய்எம்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட டாக்டர் ஜே செல்வகுமார், ஈவா டேனியல் மற்றும் ஸ்ரீ ஜோ ரேமண்ட் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு தொடர்ந்து நெல்லிக்குப்பம் பஞ்சாயத்து அஞ்சு பேர் தான் வரணும். பஞ்சாயத்து சார்பாக ஐந்து ஐந்து பேர் வந்து பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். மீதி பேர் வந்து நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் மற்றவர்கள் வந்து அதை பொருட்கள்.